DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகன் தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது விராலிமலை திருத்தலம். விராலிமலை முருகனுடைய அடியார்களுக்கு இந்த பேர் தெரியாமல் இருக்காது. விராலிமலை அப்படிங்கிறது திருச்சியில் இருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் திருச்சியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் மலைக்கு மேலே அமைந்துள்ளது விராலிமலை. இது படியிலையும் ஏறி போகலாம், வாகனங்கள்லையும் செல்லலாம். இந்த விராலிமலையில் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் 6 முகங்களோடு காட்சி தருகிறார். இந்த கருவறையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த முருகப்பெருமானுக்கு ஆரத்தி காண்பிக்கின்ற போது வள்ளி தெய்வான ஆறுமுகன், இந்த 3 முகம் நமக்கு இந்த ஆரத்தி ஒளியில் தெரியும். அந்த பின்பக்கம் ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடியில் மற்ற 3 முகங்கள் தெரியும். இந்த முருகப்பெருமான் பல சித்தர்களால் தரிசனம் செய்யப்பெற்றவர். ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆலயத்தில் ஒரு தெய்வ திருவடிவத்தை ஒரு சித்தர் பிரதிஷ்டை பண்றார், ஒரு சித்தர் வணங்கினார் அப்படின்னா அதற்கு கூடுதல் சிறப்பு. அகஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற பேருள்ள கோவில்கள் நிறைய இருக்கு. அகஸ்தீஸ்வரர், அகத்தீஸ்வரர்னு சொல்லுவோம். அதாவது குருமுனியான அகத்தியர் பிரதிஷ்டை செய்த இறைவன்கிற காரணத்தினால அகத்தீஸ்வரர். அந்த கோவிலுக்கு பாருங்க, ஒரு அபரிமிதமான சக்தி உண்டு. இந்த விராலிமலை திருத்தலத்தில் எத்தனையோ சித்தர்கள் இந்த மலையிலே வாழ்ந்திருக்கிறார்கள், தவம் செய்திருக்கிறார்கள். அதனால இந்த விராலிமலை முருகப்பெருமானுக்கு அப்படி ஒரு சக்தியானது காணப்படுகிறது. அருணகிரிநாதர் இந்த தலத்துக்கு வந்திருக்கார், வயலூருக்கு வந்திருக்கார் அருணகிரிநாதர். வயலூர் தரிசனம் பண்ணி முடிச்ச பிறகு அந்த முருகப்பெருமானே அவரை விராலிமலைக்கு வர சொல்றான். விராலிமலைக்கு வர சொல்லி முருகப்பெருமான் தரிசனம் கொடுத்து அருணகிரிநாதரை ஆட்கொள்கிறார். இந்த திருத்தலத்தில் ஒரு நீங்கள் பழைய கோவில்கள் தலவரலாறு படிச்சீங்க அப்படின்னா பெரும்பாலான கோவில்கள் அந்த காலத்தில் போதிய பராமரிப்பு இல்லாத காரணத்தினாலையும் அந்நியர்களின் ஆட்சி துவம்சம் காரணமாகவும் அந்த கோவில்கள் சிதைக்கப்பட்டிருக்கிறத நம்ம படிக்க முடியும். அதுபோல் ஒரு காலத்தில் இந்த கோவில் பார்த்திங்கன்னா இந்த விராலிமலை கோவிலும் அப்படிதான் மண்ணெல்லாம் மூடியாச்சு, மண்ணெல்லாம் மூடியாச்சு. இந்த கோவிலில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் பாருங்க, ஒரு காலகட்டத்தில் இந்த இறைவன் வெளிவர வேண்டும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த இறைவனாகப்பட்டவர் வெளிவந்திருக்கிறார். இந்த கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த தலபுராணத்தில் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படி இந்த கோவிலில் இருக்கிற அந்த மூலவர் வந்திருக்கார் அப்படின்னா, அது வரைக்கும் கோவில் இருந்திருக்கு, முதல்ல இருந்திருக்கு, நடுப்புற கோவில் சிதிலமாச்சு, எங்கேயோ மூடியாச்சு. அந்த விக்கிரகம் பிரதான இறைவன் எங்கேயோ மூடியாச்சு. ஒரு வேடன் இந்த பக்கமாக வேட்டைக்காக வந்து கொண்டிருக்கிறான். ஒரு வேட்டைக்காக வந்து கொண்டிருக்கிற போது அவன் கையில் வில்லு அம்பு வச்சுட்டு போயின்னு இருக்கான். இதான மிருகங்கள் கிடைக்குமான்னு தேடுகிறான். அப்படி தேடுகிற போது ஒரு வேங்கை, ஒரு புலி போகிறது, முன்னாடி போகிறது. இவன் இதை வேட்டையாடலாம் அப்படின்னு போகிறான். பாருங்க, பகவான் அந்த முருகப்பெருமான் இந்த வேடனுக்கு ஒரு வேங்கையின் மூலமாக தன்னை உணர்த்துகிறார். அந்த புலி வேங்கை அப்படியே போகிறது. ஒரு இடத்துக்கு போன உடனே ஒரு மண் மூடின ஒரு இடம், அந்த இடத்துக்கு போனோடனே அந்த வேங்கையானது மறைந்து விடுகிறது, மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போனோடனே இவன் திணறுகிறான். என்னடா இந்த வேங்கை இங்கே வந்ததே, எங்கே போச்சு? சுற்றிலும் தேடுகிறான். அந்த சமயத்தில் பார்த்தா ஒரு மயில் அங்கே தோகை விரித்து ஆடுகிறது. ஒரு விபூதியின் நறுமணம், அதாவது திருநூற்றின் நறுமணமானது அந்த பகுதியில் ஏற்படுகிறது. இது இவனுக்கு தோன்றின உடனே முருகப்பெருமான் நினைவுக்கு வருகிறார். ஆஹா, இந்த இடத்துல முருகப்பெருமான் இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு தெரிந்து ஊர் மக்களிடம் சொல்லி அதன் பிறகுதான் இந்த ஆலயமானது நமக்கு வந்திருக்கு. இதுபோல் நீங்கள் நிறைய கதைகள் பார்க்க முடியும். ஒரு இடத்துல விக்கிரகம் இருக்கும், ஒரு பசுவானது பால் சொரியும், பிறகு அந்த இடத்தை அகழ்ந்து பார்த்தால் முருகப்பெருமான் அல்லது மற்ற தெய்வங்கள், இதெல்லாம் நம்ம பல இடத்துல பார்க்கிறோம். இந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான ஆலய சிறப்புகள் காணப்படுகிறது. இந்த கோவிலில் ஒரு அன்பர் இருந்திருக்கார், கருப்பமுத்துன்னு பேர். இந்த கோவிலில் பணியாளர். இந்த கோவிலில் பல திருப்பணிகளுக்கு உதவி செய்தவர், ஒரு முக்கியமான அன்பர். இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த முருகனுக்கு ஒரு முக்கியமான நிவேதனம். இந்த இவர் பேர் சொன்ன இல்லையா, கருப்பு முத்து சொன்ன இல்லையா, அந்த பேருக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த முருகப்பெருமான் நிவேதனம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சாதாரணமாக ஒரு கோவில் அப்படின்னா நிவேதனம்னா நம்ம சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம் எல்லாம் சொல்லுவோம். இவருக்கு என்ன சிறப்பு நிவேதனம் தெரியுமா? சுருட்டு. சுருட்டு பிடிக்கிறோம்ல, பீடி சிகரெட் சொல்கிறோம் இல்லையா, அந்த சுருட்டு விராலிமலை முருகப்பெருமானுக்கு ஒரு பிடித்தமான நிவேதனம். இந்த நிவேதனம் தினமும் மாலை வேளையில் பூஜை நேரத்தில் இந்த சுருட்டு இந்த முருகப்பெருமானுக்கு நிவேதனம் செய்வார்கள். இந்த நிவேதனத்திற்கு காரணம் இந்த அன்பர், இந்த திருப்பணி அன்பர் சொன்ன பத்தில கோவிலில் இருந்தவர், அவர் தான் முக்கியமான அன்பர். என்ன பண்ணுறாரா, ஒரு நாளைக்கு ஆலயத்தில் வேலையெல்லாம் முடித்த பிறகு, திருப்பணி ஏதோ வேலையெல்லாம் நடக்கிறது, அதெல்லாம் முடித்த பிறகு அவர் தன்னோட வீட்டுக்கு போகிறார். அவர் தன்னோட வீட்டுக்கு போகிற போது அன்றைய தினம் மழை, நல்ல மழை அடிச்சிருக்கு. மழை பெஞ்சதுனால பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆறு, அந்த ஆற்றில் வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடுகிறது, வெள்ளம் பாய்கிறது. ஒரு கிராமத்தில் பார்த்தோம் அப்படின்னா மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி அத்தனையும் எங்கே போகும்? ஒரு ஆறு, ஒரு நதி, அங்கே தான் ஓடும். அந்த இதில் ஓடுறது. ஒரு ஆற்றில் தண்ணி அதிகம் இல்லாத போது கடந்து சென்று விட முடியும். இவரோட வீட்டுக்கு இந்த ஆற்றை கடந்து தான் போகணும். ஆனால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற போது ஆற்றை கடக்க முடியாது. ஒரு ஓடமும் வராது, பரிசலும் வராது, எதுவுமே வராது. ஏன்னா ஆற்றிலே அடித்து செல்லப்படுகிற ஒரு அபாயம் இருக்கின்ற காரணத்தினால பரிசல் ஓட்டிகள் யாருமே வரமாட்டாங்க. இவர் இங்கே நிற்கிறார், கரையிலே நிற்கிறார். நேரமாகிறது, இருட்டாகிறது, மெல்ல இருள் சூழ ஆரம்பிக்கிறது. குளிர் வேறு, ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, காற்று வேற, குளிருது. சாதாரணமாக இந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு புகை பிடிக்கின்ற பழக்கம் இருக்கக்கூடிய அன்பர்கள் இது போல் ஒரு குளிரான சமயத்தில் ஒரு புகைப்பிடிப்பதை ஒரு எடுத்து வச்சு புகைப்பிடிக்க ஆரம்பிச்சுடுவாங்க. இந்த அன்பருக்கு சுருட்டு பிடிக்கிற பழக்கம் உண்டு. இவர் சுருட்டு எடுக்கிறார், ஒரு சுருட்டை பற்ற வைக்கிறார். ஒரு சுருட்டை பற்ற வச்சு இழுத்துட்டு இருக்கிற போது திடீர்னு இவருக்கு பக்கத்தில் இன்னொரு அன்பர் தோன்றுகிறார். திடீர்னு இன்னொரு அன்பர். இப்போ நம்மளே ஒரு இடத்துல தனியாக நிற்கிறோம்னு வச்சுங்களேன், ஒரு இருட்டாக இருக்கு லேசாக, யாருமே இல்லை, தனியாக நிற்கிறோம். திடீர்னு இப்படி திரும்பி பார்க்குறோம், இன்னொருத்தர் நிற்கிறாருன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த நேரத்தில் ஒரு பயம் வரும். இவர் அவரை பார்த்த உடனே என்னடா அது, யாரோ ஒருத்தர் நிற்கிறார் இங்கே அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்.
அந்த அன்பருக்கும் இந்த குளிர் இருக்கு, சூழ்நிலை மாறி போச்சு இல்லையே, அவருக்கும் உடம்பு குளிருது. பார்த்த உடனே சரி தான் சுருட்டு பிடிக்கிறோமே, இவருக்கும் பதட்டமாக இருக்கே, உடம்பு குளிருதே, இவருக்கும் உடல் நடுங்குகிறதே, அவருக்கும் ஒரு சுருட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கலை. நல்லா கவனிங்க, அந்த புதுசாக வந்த அன்பர் கேட்கலை, எனக்கு ஒரு சுருட்டு கொடுப்பா, எனக்கு உடல் ஒரே குளிருது, இந்த ஒரு புகை பிடிச்சா கொஞ்சம் சுகமாக இருக்கும் அப்படின்னு அவர் கேட்கலை. இவரே என்ன பண்ணுறாராம், ஒரு சுருட்டை எடுத்து கொடுக்குறார். என்னங்க ரொம்ப குளிருது இல்லை, இந்த சுருட்டை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறார். அவர் சுருட்டை வாங்கிக்கிறார். எதுக்கு இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு அந்த அன்பர் கேட்கிறார். இந்த திருப்பணி அன்பர்கிட்ட கேட்கிறார். இல்லை, அக்கறையில் தான் என்னுடைய வீடு, நான் அக்கறைக்கு போகணும், இந்த ஆற்றில் வெள்ளம் ஓடிக்கொண்டிருப்பதால் எப்படி போகிறதுன்னு தெரியல, இந்த நேரத்தில் நீந்தி கடப்பதும் கஷ்டம், ஒரு பரிசல்ல செல்வதும் கஷ்டம், அதான் நான் யோசிச்சுட்ருக்கேன்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாராம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு துணை செய்கிறேன், நான் உங்களுக்கு ஒத்தாசையாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரையை கடப்பதற்கு இந்த பக்கத்தில் இருந்த அன்பர் உதவி செய்கிறார். ஒரு பரிசல் வருது, அதில் தைரியமாக உட்கார சொல்கிறாங்க, தைரியமாக போகிறாங்க. ரெண்டு பேரும் போயாச்சு, அக்கறைக்கு போயாச்சு. அப்போத்தான் இவருக்கு சந்தோஷமாக, நம்ம கரையை கடந்துட்டோம், இத்தனை வெள்ளம் இருந்தும் பத்திரமாக நம்ம இந்த கரைக்கு வந்துட்டோம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம், ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு நினச்சி இவருக்கு நன்றி சொல்வதற்காக இவரை திரும்பி பார்க்கிறார். இந்த அன்பர் கூட்டிகிட்டு வந்தார் இல்லையா, அவருக்கு தான் அக்கறையில் ஒரு சுருட்டெல்லாம் கொடுத்தார். உடம்பு அவருக்கு பதறுகிறது, நடுங்குகிறது அப்படின்னு சுருட்டெல்லாம் கொடுத்தார் இல்லையா, அவரை திரும்பி பார்க்குறாராம். அவர் அங்கே காணும். எப்படி திடீர்னு இவருக்கு பக்கத்தில் அந்த அன்பர் தோன்றினாரோ, தோன்றியதும் திடீர்னு தோன்றினார். பொசுக்குன்னு ஒருத்தர், இப்போ ஒரு அன்பர் வராருன்னா நடந்து வரதை பார்க்க முடியும், நம்ம கிட்டக்க வருவார், சார் எப்படி இருக்கீங்க அப்படிம்பார். அது இல்லாமல் திடீர்னு ஒருத்தர் நமக்கு முன்னாடி தோன்றுகிறார்னா ஒரு பயம் தானே. அந்த பயம் இப்போ மீண்டும் வெளிப்படுகிறது இந்த அன்பரிடம். என்னடா அது இவ்வளோ தூரம் நல்லா கூட்டிட்டு வந்தார், ஆளையே காணலையே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுமுட்டும் பார்க்கிறார். இல்லை, சரி பரவாயில்ல, அது போயிட்டார் போல இருக்கு, வீட்டுக்கு போயிட்டார். முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கோவிலுக்கு வர்றார். தன்னோட வேலைகள்லாம் துவங்கணுங்கிறதுக்கு. கோவிலுக்கு வந்தால் அந்த கோவில் அர்ச்சகர்கள்கிட்ட ஒரு கலைபுரம். இந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகர்கள்லாம் ரொம்ப பீதியாக இருக்காங்க. ஒரு அவங்க முகத்தில் ஒரு கவலை.
என்னடான்னு போய் விசாரிச்சா அவங்க சொல்கிறாங்க, முருகனுக்கு காலங்கார்த்தால அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணலான்னு நாங்கள் வந்து நின்னா அந்த முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு சுருட்டு காணப்படுகிறது, ஒரு சுருட்டு முருகன் கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தெரியும், ஒரு கதவை மூடியாச்சு அப்படின்னா யாரும் உள்ளே வர முடியாது, எந்த ஒரு பொருளையும் யாரும் வைக்க முடியாது. இந்த சுருட்டை யாரும் கொண்டு வந்து நிச்சயமாக வச்சிருக்க முடியாது. அதுவும் சுருட்டை ஏன் வைக்க போகிறாங்க? இந்த களையபரத்தில் இந்த அர்ச்சகர்கள் பேசிக்கொண்டிருக்கிற போது அப்போ சொல்கிறாராம், அப்படியா சுருட்டு காணப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் இரவு தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இந்த அர்ச்சகர்கள்ட்ட சொல்றார். சொன்ன உடனே அவர்களுக்கும் ஆச்சரியம். ஓ, அதனால தான் இந்த முருகப்பெருமான் இந்த சுருட்டை ஏற்றுக்கொண்டு தனது சந்நிதியிலே வைத்திருக்கிறாரா அப்படின்னு அப்பத்தான் அவங்க தீர்மானிக்கிறாங்களாம். இதன் பிறகுதான் இந்த ஆலயத்தில் மாலை நேரத்தில், ஏன்னா இந்த மாலை நேரத்தில் தான் இந்த சம்பவம் நடந்தது, அதனால் மாலை நேர பூஜையில் இந்த முருகப்பெருமானுக்கு சுருட்டு நிவேதனமானது நித்தமும் நடக்க ஆரம்பிச்சது. இன்றைக்கும் நீங்கள் பல கிராமத்து கோவில்களில் பார்த்தீங்கன்னா சாராயம் கூட நிவேதனம் பண்ணுவாங்க. வீரன் இது போன்ற சில எல்லை சாமிகளுக்கு நிவேதனம் செய்வாங்க. யோகி ராம் சுரத்குமார் அப்படின்னு ஒரு மகான் இருந்தார் திருவண்ணாமலையில். எப்போ பார்த்தாலும் சிகரெட்டு பிடிச்சிட்டே இருப்பார். பக்தர்கள் அவருக்கு சிகரெட்டு கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த சிகரெட்டை அவர் பிடிக்கிறப்ப அவர் பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த புகையில ஸ்மெல் கொஞ்சமும் தெரியாது. இன்னொரு அன்பர் பிடிச்சார்னா அந்த சிகரெட் ஸ்மெல் நமக்கு தெரியும், இப்படி இப்படியும் நம்ம. இதுக்கெல்லாம் என்ன ஒரு காரணம் அப்படின்னா, ஒரு சிகரெட்டு, ஒரு சாராயம், இது போன்ற பொருட்கள் இறைவனுக்கும் படைக்கப்படுகிறது அப்படின்னா அதற்கு முக்கியமான ஒரு காரணம் உண்டு. எந்த விஷயத்தை நம்ம பார்த்தாலுமே, ரெண்டு கண்ணோட பார்க்கணும். இது இப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குமா, நம்ம ஆராயணும். அதனால தான் சொல்லுவாங்க, கிராமத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் மேலெழுந்த வாரியாக பார்க்கக்கூடாதும்பாங்க. அதுபோல இந்த முருகனுக்கு இந்த சுருட்டு நிவேதனத்தையும் மேலெழுந்த வாரியாக பார்க்கக்கூடாது. இதற்கான விளக்கத்தை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.